Hello, welcome to Nature with Maya channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவில் தான் நான் உங்களை மீட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தை சூப்பராக நல்லா கொழு கொழுன்னு குண்டாக அழகாக இருப்பாங்க. ஸோ உங்கள் எடையே கூட மாட்டேன்றாங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப நையின்னு இருக்காங்க. ஸோ அவங்கள ரொம்ப வந்து ஏதாவது கொடுத்து எப்படியாவது வந்து தேற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய பாப்பா அப்படி தான் இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக இது கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நானும் அவங்கள தேற்றிட்டு வரேன். ஸோ இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நானும் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் உங்களுடைய குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஃபர்ஸ்ட்டு ராகியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு தடவை அப்படி கழுவும் போதே வந்து அடியில் கல் மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா அதை நல்லா அரிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ கல் மண் எதுவுமே இல்லாமல் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதை நல்லா ஒரு தண்ணியில் போட்டு நல்லா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நைட்டு ஃபுல்லாக ஊறிட்ட பிறகு காலையில் வந்து அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு நல்ல ஈரமான துணியில் அதை மாற்றி வச்சுக்கிட்டு அப்படியே முடிச்சு போட்டு வச்சுருங்க. அது மறுநாள் பார்த்திங்கன்னா முளை கட்டி வந்திருக்கும். ஸோ அப்படி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ முளை கட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியலனா அதுக்காக ஒரு டூல்ஸும் விற்கிது. அந்த டூல்ஸோடைய லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன், அந்த வீடியோலையும் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு தெரியலனா அதை வச்சும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி முளை கட்டினதை வச்சுக்கிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. சூரிய சூரிய ஒளியில் வச்சிங்கன்னா நல்லாவே வந்து நல்லா முளை கட்டி வரும். ஸோ நான் எவ்வளோ தூரம் முளை கட்ட முடியுமோ அவ்வளோ தூரம் முளை கட்டி அழகாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா காய விட்டுருங்க. முளை கட்டினதுக்கப்புறமா நல்லா பிரித்து விட்டுட்டு ஒரு ஒன் டே ஃபுல்லாக நல்லா காய விட்டுட்டிங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஆகிடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். நல்லா அடிகனமான பாத்திரத்தை வச்சுட்டு இந்த கேழ்வரகு அதில் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுங்க. நல்லா சத்தம் கேட்குற அளவுக்கு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுங்க. நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு தெரிஞ்சதுனாலே நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடும். ஸோ வாசனை வருது அப்படின்னாலே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கா அதை எடுத்து நல்லா காய விட்டுருங்க. அது ஃபுல்லாக வந்து கூலானதுக்கு அப்புறமேட்டுக்கா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் அப்படி தான் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நீங்கள் நட்ஸும் சேர்க்கலாம். பாதாம், பிஸ்தா அண்ட் வால்நட்ஸ் அண்ட் முந்திரி இது எல்லாத்தையுமே நீங்கள் சேர்த்தும் நீங்கள் ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டு மிக்ஸ் பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். நான் வந்து ஏற்கனவே வந்து பாதாம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த பவுட்ரு தான் இது கூட போட்டு நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதனால் நான் அரைச்சி வச்சது கூடவே திருப்பியும் அந்த பவுட்ரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தடவை அரைச்சிக்கிறேன். நானே மிக்ஸ் பண்ணால் நல்லா மிக்ஸ் ஆகாது இல்லையா, அதனால் வந்து மிக்ஸி ஜார்லேயே போட்டுட்டு ஒன்ஸ் ஒரு தடவை வந்து நான் ஓட்டி விட்டுட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப வந்து நைஸ் ஆகணும் நைஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் அரைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுலேருந்து எண்ணெய் விடுற ஆரம்பிச்சிரும். ஸோ பாதாம் போட்டு நான் அரைக்கிறதுனால ரொம்ப நான் வந்து பண்ணிக்கிட்டேன்னா வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் பாதாமோ இல்லை நட்ஸ்லாம் சேர்க்கும் போது பார்த்து வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, அரைச்சிக்கோங்க. ஸோ அப்படி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இப்போ வந்து ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் இதை வந்து எப்படி பாப்பாவுக்கு கொடுக்க போகிறேன்னா டூ மெத்தட்ஸில் கொடுக்கலாம். நான் வந்து இதை பாலை காய்ச்சியும் அதில் போட்டு நல்லா ஒன்ஸ் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு கொதிக்க விட்டுட்டு அதையும் பாப்பாவுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து அதை வந்து ஒரு உருண்டையாக பண்ணியும் பாப்பாவுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ ரெண்டுமே நான் இங்கே இதை பண்ணி காட்டுறேன். நீங்களும் அதை மாதிரி பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் பாலை வந்து காய்ச்சி கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போட்டு நான் கொதிக்க வைக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டாலே போதுமானதாக இருக்கும். அதுவே நல்லா திக்னஸ்ஸாகவும் அழகாகவும் கிடைக்கும். ஒரு கரண்டி வச்சு கட்டிகள்லாம் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸாவது கொதிக்கட்டும். நல்லா பாலோட நல்லா ஜிங்க் ஆச்சுன்னா நல்லா வாசனையாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்ம இதை கொதிக்க விட்றோம். இது வந்து நம்ம ஏற்கனவே நல்லா ரோஸ்ட்டு பண்ணதுனால வந்து நல்லா வெந்து தான் இருக்கும். நம்ம திருப்பியும் வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்ம பாலோட நல்லா மிக்ஸ் ஆகிறதுக்காக இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கொதிக்கிறது நல்லது. ஸோ அதனால் கொதிக்க விடுறேன். இப்போ வந்து இதை நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூல் பண்ணிட்டேன். இதை ஒரு ஜாருக்கு மாற்றிட்டு பாப்பா கொடுக்க போகிறேன். ஸோ இதை நீங்கள் எப்படி கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்க நல்லாவே விரும்பி குடிப்பாங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து மாவு எடுத்து அதில் போட்டுக்கிட்டு அது கூட கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சுட சுட பாலை சேர்த்திங்கன்னா இன்னுமே பெனிஃபிட்ஸு. நான் ஆறி போயிடுச்சு பால் இருந்தாலும் சேர்த்துக்கிறேன். ஸோ ஃபுல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு உருண்டையாக பிடிக்க போகிறோம். ஃபுல்லாக வந்து நெய் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் தேவையோ போட்டுட்டு நல்லா பிடிச்சி எடுத்திங்கன்னா சூப்பராக அழகாக உருண்டைகளாக கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் பாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் வந்து எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி ஷேப்பில் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அழகான உருண்டையாக கிடைக்கும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சத்து நிறைஞ்சதாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தை வச்சுருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் நிறையா பார்க்கலாம். ஸோ வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் this channel.